கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் நான் இப்போ இருக்கேன். இது ஒரு சித்தர் ஜீவசமாதியான ஒரு இடம். இங்கே வந்து உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஐயனார் கோவில் ஒன்று இருக்குது. ஐயனாருங்கிறது எல்லைச்சாமி, ஊர் ஊருக்கு ஒதுக்குப்புறமான இருக்கக்கூடிய ஒரு காக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம கருப்பு சாமி மாதிரி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதை தாண்டி இங்கே வந்து ஒரு சித்தர்னுடைய ஜீவசமாதி இருக்குது. அவருடைய இடம் தான் இது. இந்த இடம்ன்றது அழகர் சித்தர் அப்படிங்கிற ஒருத்தனுடைய இடம் தான். ஸோ இது ரொம்ப ரொம்ப இப்போ பாண்டிச்சேரி சிஎம் கூட இங்கே வந்திருக்காரு, ரங்கசாமி. அப்புறம் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லணும்னா R J Balaji, celebrity, cricket commentator, actor, director, அவரும் இங்கே வந்திருக்காரு. நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து இங்கே, அதாவது இது ஒரு நம்பிக்கையின் சார்ந்த ஒரு விஷயந்தான். வேண்டுதல் பண்ணிக்கிட்டு அந்த வேண்டுதலுக்காக ஒரு த்ரீ வீக்ஸ் இங்கே வர்ற மாதிரி இருக்கும். அந்த த்ரீ வீக்ஸ் வந்து ஒரு வேளை அது நடந்துருச்சு, ஒரு வேளைன்றது நம்ம ஒரு பொது பார்வையில் நம்ம சொல்கிறோம். இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க வந்து அந்த வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து அதை செஞ்சு வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க, கல்யாணமாக இப்போது ஒரு ஆண் இருக்கார், அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா ஒரு அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு பெண்ணுடைய சிலையை செஞ்சு அங்கே வச்சிடுறாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு ஆட்டோ டிரைவரை மீட் பண்ணேன். அந்த ஆட்டோ டிரைவர் வந்து ஆட்டோ வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இருக்கார் அப்படின்னா அந்த ஆட்டோவுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த லோன் ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறமா அது ப்ராசஸ் ஆனதுக்கப்புறமா அந்த ஆட்டோவை சிலையாக கொண்டு வந்து வைக்கிறாரு. நான் காமிக்கிறேன், ஜஸ்ட் have a look. இது ஒரு பெரிய விஷயமாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மக்கள் சார்ந்த நம்பிக்கை தான் இது. இருந்தாலும் எவ்வளவு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது இப்போ நான் வந்து சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு வந்திருக்கேன். ஒரு ஆறு ஏழு மணிக்கு லைட்டிங்கோடு இதை பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்கும்போது, நான் சொல்கிறது நான் சின்ன வயசில் வந்தப்போ நான் பார்த்தப்போ அவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு அவ்வளவு பொம்மைகள் இங்கே இருக்குது. பார்க்கலாம் பாருங்கள். வீடு, போலீஸ் வேலை, ஃப்ளைட்டு, வெளிநாட்டு வேலை, ஃபாரின் ட்ரிப்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிறீங்களோ, இப்போ ஆட்டோ நான் சொன்னேன் இல்லையா, அந்த auto, so auto loan process ஆகி ஆட்டோ கிடச்சதுக்கப்புறமா அது சிலையாக இங்கே இங்கே பக்கத்துலேயே தென்னம்பாக்கம் அப்படிங்கிற ஊரில் இது இருக்குது. அந்த தென்னம்பாக்கம் கிராமத்துலேயே இந்த சிலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ இது கல்யாணம் மோஸ்ட்லி நான் பார்த்த வரைக்கும் கல்யாணம், குழந்தை பேர், இந்த மாதிரி தான் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு நம்ம ஊரில் இருக்கிற பல நம்பிக்கைகளில் இதுவும் ஒன்று. பட் சித்தர்கள் ஜீவசமாதி அப்படின்னாலே எப்பவுமே வந்து அவங்க சித்தர்கள் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளோட வாழ்ந்த சில மிஸ்டிக் பவர்ஸை அட்டைன் பண்ண சயின்டிஸ்ட் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அதனால் இங்கே கேட்ட வரைக்கும் இந்த ஐயனார் கோவிலை விட இந்த அழகர் சித்தர் அவருக்கான அவர் அவர் வாழ்ந்த ஊர் தான் இது. அவர் அவர் இருக்கிற அவருடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது. அங்கே நான் ஷூட் பண்ணலை, தியானம் மண்டபம், அதனால் அங்கே நான் ஷூட் பண்ணலை. ஸோ அங்கே வந்து அவர் அவர் வாழ்ந்த இடத்துலயே அவர் வந்து ஜீவசமாதி ஆகி கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார், அவர்கிட்ட வேண்டிக்கிட்டே நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இது எல்லாமே. நம்ம சயின்ஸ் சேனல் தான் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசுறதுக்கு காரணம் வித்தியாசமான விஷயங்களை காமிக்கணும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபாரின் ஃப்ளைட் ட்ராவலோ இல்லை ஃபாரின் ஜாபோ அதுக்கு இதை வச்சுருக்காங்க. லேப்டாப், டெல் லேப்டாப், லேப்டாப் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதை வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுதான் நிறைய இருக்குது. இந்த ஜேசிபி, மேபி ஜேசிபி வேலை கடை வேலையில் இருக்கவங்க அதை சொந்தமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி திருமணம் மற்றும் இந்த வீடு சம்மந்தமான விஷயங்கள் தான் இங்கே நிறைய இருக்குது. இப்போது பொதுவாக இந்த கொலு வைக்கிற மாதிரி நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த இந்த நவராத்திரி டைமில் அந்த மாதிரி இங்கே வந்து பர்மனெண்ட்டாகவே வச்சுருக்காங்க சிமெண்ட்டில். Can see mostly வீடுங்க தான் நிறைய இருக்குது. ம் can see here நிறைய குழந்தை பேர் சம்மந்தமானதெல்லாம் இருக்குது. ஒரு குழந்தை கையில் வச்சிருக்க மாதிரி நிறைய அந்த மாதிரி இருக்குது. டாக்டர் சீட்டு இப்போ இதில் பாருங்கள், டாக்டர் சீட்டு கிடைக்கிறதுக்காக ஸ்டெதஸ்கோப்போட வச்சுருக்காங்க, மெடிசன் சீட்டு கிடைக்கிறதுக்காக. So once if it is happening, அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்த அப்புறமா அந்த சிலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. மோஸ்ட்லி நம்ம பார்த்த வரைக்கும் நிறைய நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்கள் பார்த்துருக்கோம். அதில் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி வேண்டிப்பாங்க, அது மாதிரி செய்வாங்க. பட் இங்கே வந்து நடந்ததுக்கப்புறம் once it is once it is happening அப்படின்னும் போது அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்டாச்சு வைக்கிறாங்க. பாருங்க, நிறைய அந்த மாதிரி இருக்குது. See here போயிட்டே இருக்குது. இது பாருங்க, குழந்தை தவழற மாதிரி. இது வந்து நம்ம ஏன் இந்த பாருங்க, யூஎஸ்ஏ, அதாவது யூஎஸ் ஜாப் போகிறதுக்கு மேபி சிஸ்டம்ஸ் மாதிரி இருக்குது. இதை பார்க்க அமெரிக்க விசா அந்த மாதிரி ஏதாவது விஷயத்துக்காக பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. காரு நிறைய இருக்குது. இது ஒரு பெரிய விஷயமா ஏன் ஒரு சயின்ஸ் இன்ஃபர்மேட்டிவ் சேனலில் நீங்கள் இதை காமிக்கிறீங்க அப்படின்னா, இவ்வளோ பேருக்கு அது நடந்திருக்கிறதுனால, நடந்ததுக்கு அப்புறமா, அதுதான் அதில் கீவேர்டு, நடந்ததுக்கு அப்புறமா அது செஞ்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ பேருக்கு அது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். சிம்பா, இந்த நாய், அவங்களுடைய செல்ல நாய் வளர்க்குறதுக்காக வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி நான் பார்த்த வரைக்கும் நிறைய லேப்டாப்ஸ், வீடுங்க, இந்த மாதிரி தான். சிங்கப்பூர் கண்ட்ரியோட எம்ப்ளம் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. சிங்கப்பூர் போகணுங்கிறதுக்காகவா என்னன்னு தெரியல. போயிட்டே இருக்குது, அந்த கடைசி வரைக்கும் இது இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது.
இங்கே பாருங்க, இவர் வந்து என்ஆர் அப்படின்னு போட்டிருக்காரு. என்ஆருங்கிறது பாண்டிச்சேரியினுடைய என்ஆர் காங்கிரஸ், என் ரங்கசாமி காங்கிரஸினுடைய அந்த கட்சி சிம்பிள். ஸோ அந்த அப்ரிவியேஷன். ஸோ அதில் சீட்டோ இல்லை எம்எல்ஏ ஜெயிக்கணுமோ ஏதோ சம்திங் லைக் that. So அந்த மாதிரி இருக்குது. நான் சொல்கிறது சில பேருக்கு ஃபன்னியாக இருக்கலாம். ஏன்னா நானுமே இந்த மாதிரி விஷயங்களை நம்புகிற ஆள் கிடையாது. ஆனால் இவ்வளோ பேருனுடைய நம்பிக்கை, இப்போ பொதுவாக குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுறது இந்த மாதிரிலாம் சில நம்பிக்கைகள் நம்ம ஊரில் இருக்குல்ல. ஆனால் இது வந்து நடந்ததுக்கு அப்புறமா த்ரீ வீக்ஸ் கண்டினியூஸாக வரணும். அது நடந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து நீங்கள் சிலையை செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது. இங்கே பாருங்கள், போலீஸ் ஜாப், போலீஸ் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது விஷயமாகவும் அதிகம் பேருக்கு தெரிந்திராத. ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் இல்லை. இப்போ நான் கடலூரில் செம்மண்டலம்ங்கிற ஏரியாவில் இருக்கிறேன். அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு உள்ள ஒரு வில்லேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் இது. இராணுவ வீரர், இராணுவத்தில் வேலை கிடைக்கணும் இல்லை இராணுவத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக இராணுவ வீரர் மாதிரி இங்கே நீங்கள் பார்க்கலாம். இராணுவ வீரர் சீருடையில் ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கு. இப்படி பல பேருக்கு பல நம்பிக்கைகள்.
இது இந்த மாதிரி அடிக்க அந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு இந்த ஸ்டார்டிங் ஷூட்டிங்னுவாங்கள்ல, அந்த மாதிரி
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த இருக்கு பாருங்க.
ஓ ஆமாம், ஆ ஆ ஆ சீனு அப்படின்னு போட்டிருக்காங்க.
இல்லை, இது வேற. இது
இது டைரக்டர் சீன்னு இருக்கே.
அவருடைய சீனியர் அவரு அவர் தானே?
ம் இதான் அதான் அதான் டைரக்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஆ
சரி, இது வந்து மூக்குத்தி அம்மன் படம் எடுத்தப்போ வந்து வச்சதா?
ஆமாம், அந்த படம் ஓடி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் அவர் வண்டி இருக்குது, வச்சிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு படம் எடுத்திருக்காரு அவர், சனூல்னு ஒரு படம்.
ஆமாம், சிங்கப்பூர் சலூனு.
ஆ, அதுவும் நல்லா ஓடி இருக்கு படம்.
ஆ. இந்த சிலைகள் பற்றிய பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து நீ நிறைய விஷயத்தில் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவியேப்பா, இப்போ போய் விபூதியெல்லாம் வச்சுட்டு அங்கே போய் பார்த்துட்டு இருக்கே. சித்தர்களை நான் நம்புகிறேன். சித்தர்கள் அப்படிங்கிறவங்க முக்கியமாக சயின்டிஸ்ட்ஸ்க்கு ஈக்குவலாக மதிக்கப்பட வேண்டியவங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வெறும் ஒரு கல் சிலையை வச்சு வழிபடுறதை காட்டிலும் இந்த இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தவங்க சித்தர்கள். அவங்க வந்து மெடிசன், ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் இப்படி பல சயின்டிஃபிக் பேராமீட்டர்ஸில் பெரிய பெரிய விஷயங்களை சாதித்தவங்க தான். அந்த மாதிரி இப்போ வள்ளலார் கூட ஒரு சித்தர் தான். என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஜோதி ஆயிட்டார், ஜோதியோடு கலந்துட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே ஒரு சயின்டிஃபிக் பேக்ட்ராப்போடு இருக்கிறதுனால நான் அதை சப்போர்ட் பண்ணுறேன், இல்லை நான் ஏற்றுக்கிறேன். அப்படி தான் நான் இங்கே வந்தேன். ஸோ இது வந்து என்னன்னு தெரியல, எனக்கும் சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, பார்க்கலாம் அது நடக்குதா அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கடலூர் வந்து வரலாம், பாண்டிச்சேரி வந்து வரலாம். தென்னம்பாக்கம் அழகுமுத்து ஐயனார் கோவில் இல்லைனா அழகர் சித்தர் கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்துடலாம். இது கொஞ்சம் வில்லேஜ் தான், பட் வந்துடலாம். விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் இந்த மூணு இடங்கள்லேருந்தும் உங்களுக்கு பஸ்ஸஸ் இருக்குது. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.